அன்பிற்கினிய கோபி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சீதாலட்சுமி. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் என் மீதும் கோபி தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் உறவுகளாகிய அனைவர் மீதும் அசையாத நம்பிக்கை வைத்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோபி தொகுதிக்கு வேட்பாளராக என்னை அறிவித்துள்ளார்கள் என்பதை தாங்கள் அனைவரும் அறிவீர்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே என்னை அறிமுகப்படுத்தும் போது கூட உறுதியாக வென்றுவிட வேண்டும் என்ற நோக்கம்தான் அண்ணன் அவர்களுக்கு இருந்தது. அந்த வகையில் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு என்னால் முடிந்த அளவு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உழைத்தேன். தமிழகத்தின் மேற்கு மண்டலமாகிய நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய தொகுதிகளில் ஒப்பிடும்போது திருப்பூர் தொகுதியில் அதிக வாக்குகள் பெற்றோம். இப்போதும் அதே நம்பிக்கையோடு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும், உறுதியாக வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே என்னை வேட்பாளராக அறிவித்து களத்தில் பணியாற்ற கட்டளையிட்டு இருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த கடமையை உளமாற செய்ய நானும் கடமைப்பட்டுள்ளேன். எனவே கோபி தொகுதியில் உள்ள ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி என அனைத்து பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்து முதலில் கட்சி உறுப்பினர்களை சந்தித்து அவருடைய கருத்துக்களை கேட்டறிய விரும்புகிறேன். எனவே நீங்கள் உங்கள் முகவரியோடு அறிமுகப்படுத்தி கொண்டால் என்னுடைய பயண திட்டத்தை செம்மைப்படுத்திக் கொள்ள வசதியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ஐந்து தேர்தல்களை சந்தித்து மக்கள் நம் மீது வைத்த நம்பிக்கைக்காக, இன விடுதலை கனவை சுமந்து வீர மரணம் அடைந்த மாவீரர்களுக்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் கட்டளைக்கு இணங்க வெற்றி என்ற இலக்கை வைத்து இந்த ஆறாவது தேர்தலையும் சந்திக்கிறேன். நாம் அனைவரும் இணைந்து பணியாற்றி கோபி தொகுதியில் நமது வெற்றியை அண்ணன் சீமான் அவர்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். கோபி தொகுதி உறவுகளை, ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். வேட்பாளராக நிற்கும் சீதாலட்சுமி என்ற நான் தனிப்பட்ட அடையாளம் அல்ல, நாம் தமிழர் கட்சியின் அடையாளமே. வெற்றியும் நாம் அனைவரின் வெற்றி, நாம் தமிழரின் வெற்றி, தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி. இங்கு யாரும் யாருக்கும் அடிமை இல்லை. நாம் தமிழர் கட்சி மீதும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் நம்பிக்கை கொண்டு நாம் இருக்கும் பகுதியில் நமது வார்டில் வென்று கொடுப்பது நமது பொறுப்பு என்று யார் எந்த செயல் திட்டங்களை முன்னெடுத்தாலும் தகவலை சொல்லுங்கள். தங்களின் திட்டமிடுதலுடன் உடனே களத்திற்கு வர எந்நேரமும் தயாராக இருக்கிறேன். என்னுடைய பயண திட்டத்தில் என்னுடன் கலந்து கொள்ள விரும்பும் உறவுகள் பகிரி மூலமாகவோ அழைத்தோ எனக்கு தகவல் கொடுக்கவும். நன்றி. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. மாக்கி சீதாலட்சுமி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோபி சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்.